ஒரு மதத்தை சார்ந்த எல்லா மதத்தையும் சொல்லிக் கொடுக்கக்கூடிய கல்வி ஒரு பள்ளிக்கூடத்துல கொஞ்சமாச்சு இருக்கணும்.
இதையெல்லாம் அண்ணாமலைஜி மோடிஜி கிட்டயும் அமித்ஷாஜி கிட்டயும் மோகன் பகவத்ஜி கிட்டயும் பெர்மிஷன் வாங்கிட்டு சொன்னாரா? அண்ணாமலைஜி எங்க மோடிஜியை குத்தி காட்டுறேலா, அமித்ஷாஜியை குத்தி காட்டுறேலா, RSS வந்து மத கலவரம் பண்றது அப்படின்னு சொல்லாம சொல்றேல? பெருமாள் கோவில் தெருக்கு தெரு கட்டி வச்சிருக்கோம், அங்க ஒரு பைய போய் போய் சேவிக்கிறது கிடையாது. ஆனா மசூதியை பார்த்தாலும் சர்ச்சை பார்த்தாலும் ராமா ராமான்னு கண்ணத்துல போட்டுக்கிறல. நீங்களா என்ன குரங்கா மனுஷானா? வாயை திறந்தாலே ஜெய் ஸ்ரீராம்னு சொல்லி கலவரம் பண்ணிட்டு இருக்க நம்ம கும்பலுக்குன்னு முதல்ல இதை போய் நீங்க சொல்லிக் கொடுக்கணும். மதங்களை பற்றி எல்லாம் சொல்லிக் கொடுக்கும் போது பகவத்கீதையை பத்தி சொல்லிக் கொடுங்க, குரானை பத்தி சொல்லிக் கொடுங்க, பைபிளை பத்தி சொல்லிக் கொடுங்கன்னு சொல்றேல. மனுஸ்மிருதியை வைப்போமா? சூத்திர பெண்களின் உடல் பிணத்திற்கு சமமாகும், ரொம்ப இழிவானவர்கள் அப்படின்னு எழுதி வச்சிருக்கேலே, அத பள்ளிக்கூடத்துல சொல்லிக் கொடுப்போமா? மதம்ங்கிறது என்னது? பைத்தியக்காரத்தனம், பெண்களை அடிமையாக்குறதுக்கு. மதம் அப்படிங்கிறது ரொம்ப இழிவானது, மனித சமூகத்திற்கு தேவையற்றதுங்கும் போது அதை பள்ளிக்கூடத்துல நொட்டணுமா? இதெல்லாம் போய் முதல்ல மோடிஜிக்கும் அமித்ஷாஜிக்கும் சொல்லிக் கொடுங்க. மத கலவரம் பண்ணிட்டு இருக்க யோகி ஆதித்யநாத்துக்கு போய் சொல்லி கொடுத்துட்டு இருங்க. இந்த நாட்டில் இருந்தாலும் இந்துவாக இருக்கணும் அப்படிங்கிறவனோட வாயில செருப்பு கழட்டி அடிக்கலாமா அண்ணாமலைஜி? இனிமே இந்த நாட்டுல இந்துக்கள் மட்டும்தான் இருக்கணும்னு சொன்னா செருப்பால் அடிக்கலாமா? இந்த நாட்டினுடைய மதம் ஒரே மதம் இந்து மதம்னு சொன்னா அவனையும் செருப்பால் அடிக்கலாமா? இந்த நாட்டினுடைய மொழி ஒரே மொழி இந்த மொழி இந்தி மொழி அப்படின்னு சொன்னா அவனையும் செருப்பால் அடிக்கலாமா? முதல்ல இந்த சகிப்புத்தன்மை டேஷ் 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 எல்லாத்தையும் உங்க bjp தலைவர்களுக்கும் bjp ல இருக்கக்கூடிய சங் பரிவார குரங்கு வானர கும்பல்களுக்கும் முதல்ல சொல்லிக் கொடுங்க. இந்த வெங்காய டேஷ் எல்லாம் உங்க bjp கும்பலுக்கு சொல்லிக் கொடுங்க அண்ணாமலை. வணக்கம். அண்ணாமலைஜிய சீஃப் கெஸ்டா ஏதோ பள்ளிக்கூடத்துல கூப்பிட்டுருவா போல இருக்கு. அங்க போனோன்னு மைக்க பார்த்தோன்னே எங்க அண்ணாமலைஜி ஒளரு ஒளரு அப்படின்னு ஒளறி இருக்க. என்ன அப்படின்னா,
இன்னைக்கு நம்முடைய பள்ளிக்கூடத்துல தேவை ஒரு மதத்தை சார்ந்த எல்லா மதத்தையும் சொல்லிக் கொடுக்கக்கூடிய கல்வி ஒரு பள்ளிக்கூடத்துல கொஞ்சமாச்சு இருக்கணும்.
இன்னைக்கு இதுல இப்ப என்ன டவுட் அப்படின்னு சொன்னா, இதையெல்லாம் அண்ணாமலைஜி மோடிஜி கிட்டயும் அமித்ஷாஜி கிட்டயும் மோகன் பகவத்ஜி கிட்டயும் பெர்மிஷன் வாங்கிட்டு சொன்னாரா இல்ல அவரா சொன்னாரா அப்படின்னு ஒரு டவுட். ஏன்னா இவ 3 பேரும் bjp, சங் பரிவாரங்கள், RSS கும்பல் எல்லாமே சேர்ந்துட்டு இந்தியாவில ஒரு மதத்தை தவிர மீதி மதத்துக்காரால இருக்கவே கூடாது அப்படின்னு கங்கணம் கட்டிக்கிட்டு கலவரம் பண்ணிட்டு இருக்கும் போது பள்ளிக்கூடத்துல போய் எல்லா மதங்களை பற்றியும் பசங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்க. ஏன்னா அப்பதான் மாணவர்களுக்கு சகிப்புத்தன்மை வருமா, சகோதரத்துவம் வருமா, பிற மதங்களை மதிக்கணும் அப்படிங்கிற நல்ல எண்ணம் எல்லாம் வருமா. நான் என்ன கேக்குறேன் அண்ணாமலைஜி, எங்க மோடிஜியை குத்தி காட்டுறேலா, அமித்ஷாஜியை குத்தி காட்டுறேலா, RSS வந்து மத கலவரம் பண்றது அப்படின்னு சொல்லாம சொல்றேல, சகோதரத்துவம் எல்லா மதத்தை பத்தியும் புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்றேல, தேர்தல் பரப்புரையில மோடிஜி சந்து புந்தெல்லாம் வளைஞ்சு வளைஞ்சு போய் பிற மதத்தவர்களுக்கெல்லாம் எதிராக பேசினாரே. அந்த கட்சிக்கு ஓட்டு போட்டேன்னா அந்த மதத்துக்காரன் வந்து உங்களோட மாடுல 2 மாடுல ஒரு மாடு எடுத்துட்டு போயிடுவா, உங்க வீட்டு பெண்களுடைய தாலியை கூட எடுத்துட்டு போயிடுவா அப்படின்னு எல்லாம் ஒரு கேவலமான மதவெறியை தூண்டுற பரப்புரையெல்லாம் பண்ணாரு. அதை கேட்டுட்டு நம்ம சங் பரிவார கும்பலும் கத்தி கபடான்னு எடுத்துட்டு போய் கலவரம் பண்ணிட்டேன். மசூதியை பார்த்தாலே போதும் வெளியில நின்னுட்டு ராமா ராமான்னு கத்துறது. அங்க ராமர் கோவில் கட்டி வச்சிருக்கோம், ஒரு பையன் போறது கிடையாது. பெருமாள் கோவில் தெருக்கு தெரு கட்டி வச்சிருக்கோம், அங்க ஒரு பையன் போய் போய் சேவிக்கிறது கிடையாது. ஆனா மசூதியை பார்த்தாலும் சர்ச்சை பார்த்தாலும் ராமா ராமான்னு கண்ணத்துல போட்டுக்கிறல, நீங்களா என்ன குரங்கா மனுஷாலான்னு கேட்கற. பிற மதத்தவர்கள் இந்த நாட்டுல இருக்கவே கூடாதுன்னு அடிச்சு கொள்றது, பிற மதத்தவர்களுடைய வீடை வந்து புல்டோசர் வச்சு இடிச்சு கொள்றது, பிற மதத்தவர்கள் ஏதாவது சாப்பிட்டு இருந்தானா போய் மோப்பம் முடிச்சு மாட்டுக்கறின்னு அடிச்சு கொள்றது, பிற மதத்தவர்கள் தாடி வச்சிருந்தானா போய் கொளுத்துறது, குல்லாவை கழட்டி போடுறது, சர்ச்சை போய் இடிச்சு உடைக்கிறது, அவ கழுத்துல சிலுவை போட்டிருந்தானா அறுத்து எரியறது, சர்ச்சுக்குள்ள போய் நின்னு பஜனை பாடுறது, இப்படி ஒரு அயோக்கியத்தனம் நம்ம ஜி எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறச்ச எல்லா மதத்தை பத்தியும் நீங்க பள்ளிக்கூடத்துல சொல்லிக் கொடுக்கணும், அப்பதான் சகிப்புத்தன்மை வரும், சகோதரத்துவம் வரும் அப்படின்னு சொல்றீங்களே. அப்போ இந்த சகோதரத்துவமும் சகிப்புத்தன்மையும் நம்ம ஜிக்கு, மோடி ஜிக்கோ, அமித்ஷா ஜிக்கோ, மோகன் பகவத் ஜிக்கோ, இன்னும் bjp ல இருக்க பெரிய பெரிய ஆட்களுக்கோ, எச் ராஜா ஜிக்கோ, வானதி ஸ்ரீனிவாசனுக்கோ, இந்தி இசைக்கோ, நிர்மலா சீதாராமனுக்கோ யாருக்குமே இல்ல அப்படின்னு சொல்ல வரையில. வாயை திறந்தாலே ஜெய் ஸ்ரீராம்னு சொல்லி கலவரம் பண்ணிட்டு இருக்க நம்ம கும்பலுக்குன்னா முதல்ல இதை போய் நீங்க சொல்லிக் கொடுக்கணும். நான் என்ன சொல்றேன்னா, பள்ளிக்கூடத்துல கத்துக் கொடுக்கறது இருக்கட்டும், முதல்ல bjp லயும் RSSலயும் சங் பரிவார அமைப்புகள்லயும் போய் எல்லா மதத்தை பத்தியும் சொல்லி கொடுத்து அந்த சகோதரத்துவத்தையும் சகிப்புத்தன்மையும் வளருங்க. அப்புறமா பள்ளிக்கூடத்துல நொட்டுறதை பத்தி பேசலாம். முதல்ல பள்ளிக்கூடத்துல என்ன சொல்லிக் கொடுப்பா சொல்லுங்க? பள்ளிக்கூடத்துல என்ன சொல்லிக் கொடுப்பா? அறிவியல் சிந்தனையை தூண்டணும், வரலாற சொல்லிக் கொடுக்கணும், மனிதத்தன்மையை சொல்லிக் கொடுக்கணும், மனிதனுடைய பரிணாம வளர்ச்சியை சொல்லிக் கொடுக்கணும். இதெல்லாம் சொல்லி கொடுத்தா ஆட்டோமேட்டிக்கா சகிப்புத்தன்மை அப்படின்னு வரும். ஏன்னா அறிவியல் வளர்ந்தது அப்படின்னாலே சகிப்புத்தன்மை வரும். அறிவியல் வளர்ந்ததுனாலே மதம் அப்படிங்கிறது மனிதன் உருவாக்கியது. எதுக்காக? அடுத்தவனுடைய உழைப்பையோ உடலையும் சுரண்டி தின்பதற்காக அப்படிங்கறதெல்லாம் ஆட்டோமேட்டிக்கா பசங்களுக்கு தெரிஞ்சிட போறதே. இதுல எதுக்கு மதங்களை பத்தி சொல்லி கொடுக்கணும்? அறிவியல் வந்தாலே தெரிஞ்சு போயிடும். அறிவியல் வந்தாலே சங்கி கும்பல் அம்பலப்பட்டு போயிடுவா. இதுங்க ஜாதியையும் மதத்தையும் மொழியும் வச்சுட்டு எந்த அளவிற்கு வந்து அயோக்கியத்தனம் பண்றது, எந்த அளவிற்கு 3000 வருஷத்துக்கு முன்னாடியில இருந்து இடம் பெயர்ந்து இந்த நிலத்திற்கு உள்ள புகுந்து வந்தேரியா வந்ததுக்கு அப்புறமா இங்க இருக்கிறவாளோட மொழியையும் பண்பாட்டையும் வழிபாட்டு முறைகளையும் ஆட்டைய போட்டு திருடி இவாளோட அடையாளமா ஆக்கின்றது. அதை வச்சு மற்ற மதத்தவர்களை வச்சு என்னெல்லாம் பண்ணிட்டு இருக்கா, மத்த மதத்தவர்களை ஒரு வர்ணத்திற்குள்ள கொண்டு வந்து. நான் என்ன கேக்குறேன், மதங்களை பற்றி எல்லாம் சொல்லிக் கொடுக்கும் போது பகவத்கீதையை பத்தி சொல்லிக் கொடுங்க, குரானை பத்தி சொல்லிக் கொடுங்க, பைபிளை பத்தி சொல்லிக் கொடுங்கன்னு சொல்றேல, மனுஸ்மிருதியை வைப்போமா? அதுல பெண்களையும் சக மனிதர்களையும் எந்த அளவுக்கு இழிவா பேசுறது அப்படிங்கறத சொல்லுவோமா? ஏன் உங்களுடைய bjp வெப்சைட்ல, நம்மளுடைய bjp வெப்சைட்ல ஒண்ணு எழுதியிருக்கேன், இந்த புராண இதிகாசத்துல வந்ததுங்கிறது அந்த லட்சணம் எப்படி இருக்கு?
சூத்திர பெண்களின் உடல் பிணத்திற்கு சமமாகும், ரொம்ப இழிவானவர்கள் அப்படின்னு எழுதி வச்சிருக்கேலே, அத பள்ளிக்கூடத்துல சொல்லி கொடுப்போமா? மதம்ங்கிறது என்னது? பைத்தியக்காரத்தனம், பெண்களை அடிமையாக்குறதுக்கு. பைபிள் வசனம் என்ன சொல்றது? பெண்களுடைய இந்த உடலுக்கு அவர்கள் எஜமானர்கள் அல்ல, வீட்டுக்காரர் தான் எஜமானரு. அப்புறம் இஸ்லாமிய அதுல பெண்களுக்கு வந்து நாங்க வந்து சொத்துரிமை கொடுத்துட்டோம், அதை கொடுத்துட்டோம், இதை கொடுத்துட்டோம்னு சொல்லிட்டு இருக்கோம். அதுல எழுதியிருக்கிறது ஒண்ணு, செயல்பாட்டுல இருக்கிறது ஒண்ணுன்னு வச்சுக்கோங்களேன். இப்படி மதங்கள் அப்படிங்கறதே சக மனிதனை அடிமைப்படுத்துறதுக்கும், பெண்களை மிக முக்கியமா கொச்சைப்படுத்துறதுக்கும், இழிவுபடுத்துறதுக்கும், அடிமையா வச்சிருக்கிறதுக்கும் தானே இருக்கு. அப்ப அதெல்லாம் சொல்லி கொடுப்போமா? மதங்கள்ல என்னென்ன அயோக்கியத்தனம் இருக்கு, பொறுக்கித்தனம் இருக்கு, பெண்களை அடிமைப்படுத்துறத்தனம் இருக்கு, ஆண் அப்படிங்கிற எண்ணம் இருக்கு அப்படிங்கறதெல்லாம் சொல்லி கொடுப்போமா? மனுஸ்மிருதியை வைப்போமா? எந்த அளவுக்கு சக மனிதனை இழிவுபடுத்தி இருக்குன்னு? ஐயோ, மதம் அப்படிங்கறது ரொம்ப இழிவானது, மனித சமூகத்திற்கு தேவையற்றதுங்கும் போது அதை பள்ளிக்கூடத்துல நொட்டணுமா? அப்பதான் சகோதரத்துவம் வருமா? அதுக்கு அறிவியலை சொல்லி கொடுத்துட்டு வரலாறை வந்து உள்ளபடியே சொன்னாலே போதுமே. நீங்க எங்க வரலாற்றை திருச்சின்னு இருக்க அயோக்கியத்தனத்தை போஷம் எல்லாம் சொல்லிடலாமா ஸ்கூல் பசங்களுக்கு? முதல்ல இந்த கிளாஸ் எல்லாம் போய் bjpக்கும் RSSக்கும் எடுங்க அண்ணாமலைஜி. தர்மத்தை சொல்லி கொடுக்கணும். அது தர்மம் இல்ல, அதர்மம், அயோக்கியத்தனம். இன்னும் அதான் சொல்லலாம், வேண்டான்னு பாக்குறேன். இதெல்லாம் போய் முதல்ல மோடிஜிக்கும் அமித்ஷாஜிக்கும் சொல்லி கொடுங்க. மத கலவரம் பண்ணிட்டு இருக்க யோகி ஆதித்யநாத்துக்கு போய் சொல்லி கொடுத்துட்டு இருங்க. மத்த மதத்தவர்களை பார்த்தாலே அடிச்சு கொள்றது, இந்த நாட்டுல இருக்கவே கூடாது, இந்த நாட்டில் இருந்தால் இந்துவாக இருக்கணும் அப்படிங்கிறவனோட வாயில செருப்பு கழட்டி அடிக்கலாமா அண்ணாமலைஜி? ஏன்னா சகோதரத்துவம் வரணும் இல்லையா, அது புரிதல் இருக்கணும், சமம் அப்படிங்கிற புரிதல் இருக்கணும். அது ஏன் சங் பரிவார கும்பலுக்கு இல்ல, காவி கும்பலுக்கு இல்ல? இனிமே இந்த நாட்டுல இந்துக்கள் மட்டும்தான் இருக்கணும்னு சொன்னா செருப்பால் அடிக்கலாமா? இந்த நாட்டினுடைய மதம் ஒரே மதம் இந்து மதம்னு சொன்னா அவனையும் செருப்பால் அடிக்கலாமா? இந்த நாட்டினுடைய மொழி ஒரே மொழி இந்த மொழி இந்தி மொழி அப்படின்னு சொன்னா அவனையும் செருப்பால் அடிக்கலாமா? ஏன்னா அவனுக்கு சகிப்புத்தன்மை இல்ல பாருங்க, புரிதல் இல்ல, அறிவு இல்ல, பள்ளிக்கூடத்துல சரியா படிக்கல. இந்த புரிதலும் இந்த சகோதரத்துவமும் இந்த அறிவும் இல்லாத பிரதமர் நரேந்திர மோடியையும் உள்துறை அமைச்சர் அமித்ஷாஜியையும் உத்தரப்பிரதேச முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத், இன்னும் bjp ஆளுற மாநிலங்கள் எல்லாத்துலயுமே மத கலவரத்தை பண்ணிக்கிட்டு ஜாதி கலவரத்தை பண்ணிக்கிட்டு வர்ணாசிரமத்தை எப்படியாவது திரும்பி எடுத்துட்டு வந்து அரசியலமைப்பு சட்டத்துல உள்ள நுழைச்சிடணும். ஏற்கனவே இன்டைரக்டா இருக்கு, இதை மொத்தமா ரீப்ளேஸ் பண்ணி மனுஸ்மிருதிய அந்த வர்ணாசிரமத்தை கொண்டு வந்து வச்சிடணும்னு சொல்லிட்டு என்ன ஆட்டம் ஆடிட்டு இருக்கோம். இந்த வெள்ளைக்காரன் ஆட்டம் விட்டு போகணும்னு என்ன நினைச்சிட்டு இருந்தா நம்ம முன்னோர்கள்லாம்? வெள்ளைக்காரன் போயிட்டான், இனிமே மனுஸ்மிருதி எடுத்துட்டு வந்து இந்த நாட்டினுடைய தர்மமா ஆக்கிடுவோம், அவனே எல்லா நாடுகளையும் கோத்து விட்டு, அதாவது எல்லா சமஸ்தானங்களையும் மாகாணங்களையும் கோத்து விட்டுட்டு ஒரு நாடா உருவாக்குறேன்னு சொல்லிட்டு போயிட்டான். இன்னும் வசதியா போயிடுது. எல்லா மாநில மக்களினுடைய உழைப்பையும், அதாவது வேற வேற நாடுகள் இருந்தது இல்லையா, சமஸ்தானங்களாகவும் மாகாணங்களாகவும் பல நூறு நாடுகள் இருந்த நிலத்துல இருந்தது இல்லையா, எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்து விட்டுட்டான். அவளோட காசையெல்லாம் உழைப்பையெல்லாம் நம்ம புடுங்கின்றோம். புடுங்கிண்டு நமக்கு எங்க வசதியோ அங்க நிறைய அந்த அமௌண்ட் தள்ளிண்டு இவாளெல்லாம் வந்து கஷ்டப்படுத்திட்டு வச்சுட்டு இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷத்துல இருந்தோம். மனுஸ்மிருதியை கொண்டு வந்து இதாண்டா சட்டம்னு ஆக்கிடலாம். இல்ல முகலாயர்களும் வெள்ளக்காரனும் வரும்போது மனுஸ்மிருதி தான் இந்த நாட்டினுடைய சட்டம் அப்படின்னு சொன்னோமே, அவனும் அதை வச்சுட்டே எல்லாருக்கும் தண்டனையை கொடுத்து கஷ்டப்படுத்தினானே, அப்புறமா முழிச்சுட்டான்னு வச்சுக்கோங்களேன். வெள்ளைக்காரன் போனோன்னு மனுஸ்மிருதியை கொண்டு வந்து வச்சிருவோம், அந்த வர்ணாசிரமத்தை புகுத்திடுவோம், இனி எல்லாமே வர்ண தர்மத்துக்கு அடிமை அப்படின்னு ஒரு நிலை வரணும்னு நினைச்சுட்டு இருக்கும் பொழுது பாழா போன வெள்ளைக்காரன் அரசியலமைப்பு சட்டம்னு ஒண்ணு கொண்டு வந்துருங்க, அப்பதான் சுதந்திரம்னு விட்டான். வேற வழி இல்லாம டிராஃப்ட் கமிட்டி எல்லாம் உருவாக்கினோம். அதுல மனுஸ்மிருதியை முழுக்க முழுக்க கொண்டு வந்து உள்ள நுழைச்சிடலாம்னு நினைச்சோம், முடியல. சரி ஆணை மட்டும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு நுழைச்சு வச்சிருக்கோம். இப்போ பள்ளிக்கூடத்துல அரசியலமைப்பு சட்டம்னா என்ன, அந்த அரசியலமைப்பு சட்டம் எல்லோருக்கும் சமமானதாக சகோதரத்துவத்தை சமத்துவத்தை எப்படி வளர்க்கணும் அப்படி உருவாக்கப்பட்டிருக்கணும். ஆனா எங்களோட முன்னோர்கள்லாம் எங்க அத்திம்பேர்கள் எல்லாரும் அதுல அநியாயத்துக்கு அயோக்கியத்தனத்தை பண்ணிவிட்டா அம்பேத்கர் கையை பிடிச்சி இழுத்து, பாவம் அம்பேத்கர் திக்கி திணறி வேற வழி இல்லாம எழுதினார். இப்படி நாங்க நுழைச்சு வச்சிருக்கோம், இதையெல்லாம் புடுங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் மாணவர்களுக்கு சொல்லலாமா? மக்களுக்கும் அரசியலமைப்பு சட்டம்ங்கிறது எல்லாரும் சமம், இங்க எல்லோருக்கும் எல்லாம் சமமானதாக இருக்கணும் அப்படிங்கிற விதத்துல மாற்றப்படணும், திருத்தி எழுதப்படணும் அப்படிங்கறத தானே மாணவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். மாணவர்களுக்கு இன்னொரு வரலாறுன்னு சொல்லுவோமா, 1947ல தான் இந்தியாங்கிற ஒரு நாடே உருவாச்சு. அதுக்கு முன்னாடி இங்க பல மொழி பல மதத்தை சேர்ந்த பல்வேறு பழக்க வழக்கத்தை கொண்டிருந்தவர்கள். இதுதான்ப்பா இந்த நாடு. இதுக்கு முன்னாடி இந்து மதம்ங்கிறத ஒண்ணு கிடையாது, இந்துங்கிற சொல்லே கிடையாது. சிந்து வெளிக்கு சிந்து நதிக்கு இந்த பக்கத்துல இருக்கிறவங்கள சிந்து சிந்துஸ்ன்னு அடையாளப்படுத்தினாங்க. அதை இப்போ நாங்க இந்து எடுத்துட்டு பஜனை பாடிட்டு இருக்கோம். ஏன்னா ஆரிய வந்தேரிகள் பத்தியும் சனாதன வர்ணத்தை பத்தியும் கொடுமைகளை பத்தியும் மக்கள் புரிஞ்சுன்றப்படாது அப்படிங்கறதுனால இப்படி ஒரு அயோக்கியத்தனத்தை பண்ணி வச்சிருக்காங்கன்னு நம்ம சொல்லிடுவோம். மதத்தை பத்தி சொல்லும் பொழுது ஒவ்வொரு மதமும் எப்படி உருவாக்கப்பட்டது, பகவத்கீதையை சொல்லிக் கொடுங்க, பைபிளை சொல்லிக் கொடுங்க, குரானை சொல்லிக் கொடுங்க. எதுக்கு ஒவ்வொரு மதமும் எப்படி உருவாக்கப்பட்டதுன்னு சொல்லிடலாமா? யாரால் உருவாக்கப்பட்டது, அந்த அயோக்கியத்தனம் என்னன்னு சொல்லிடலாமா? செக்யூலர் எஜுகேஷன் அப்படிங்கிறது, செக்யூலரிசம் அப்படிங்கிறது சிவில் சொசைட்டி கிட்ட இருந்து மதங்களை வந்து அரசு வந்து கொண்டு போய் திணிக்க கூடாது, கொண்டு போய் சேர்க்கவே கூடாது, எந்த ஒரு ஐடென்டிட்டியும் இல்லாம இருக்கணும். அப்ப அப்படிதானே பள்ளிக்கூடங்களும் இருக்கணும். மாணவர்களுக்கு மதம் அப்படிங்கிறது மனிதனால் உருவாக்கப்பட்டது, அது வேண்டவே வேண்டாம்ப்பா, அடிப்படையாக அறிவியல் சிந்தனையோட இருங்கன்னு தானே சொல்லிக் கொடுக்கணும். முதல்ல இந்த சகிப்புத்தன்மை டேஷ் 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 எல்லாத்தையும் உங்க bjp தலைவர்களுக்கும் bjp யில இருக்கக்கூடிய சங் பரிவார குரங்கு வானர கும்பல்களுக்கும் முதல்ல சொல்லிக் கொடுங்க. சகிப்புத்தன்மையே இல்லாம ஒரு comedy, stand up comedy, Kunal Karma அந்த காமெடியை பார்த்துட்டு ஐயோ ஐயோன்னு குதிக்கிறீங்க. சந்தோஷ்னு ஒரு படத்தை பார்த்துட்டு ஐயோ ஐயோ வெந்நீர் கொட்டின மாதிரி குதிச்சு அதை ரிலீஸே பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ரிலீஸ் ஆன எம்புரான் படத்துலயும் ஐயோ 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 இப்படி எல்லாம் அரசியல் பேசுறது. இப்படி bjp ஆட்சியில் நடந்த மத கலவரத்தை எல்லாம் காமிச்சுட்டா வில்லனுக்கு பேரு இந்து பேர் வச்சுட்டேன். இவ்வளவு வருஷம் வில்லனுக்கு பேரு அன்வர்னு வைக்கும் போது சந்தோஷமா இருந்துச்சா? இப்ப இதுல பாபா பஜ்ரங்கி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தீவிரவாதிக்கு பேரை வச்சுட்டா. இப்ப என்னவோ சுடுதண்ணி கொட்டின மாதிரி குதிக்கிறேன். சகிப்புத்தன்மைங்கிறது ஒரு காமெடியை பார்த்தா வரல, ஒரு படத்தை பார்த்தா வரல, ஒரு பாட்டை பார்த்தா வரல, ஒரு நடிகரை பார்த்தா வரல. முதல்ல இந்த வெங்காய டேஷ் எல்லாம் உங்க bjp கும்பலுக்கு சொல்லிக் கொடுங்க அண்ணாமலை.
ஒரே ஆளு மேல 145 கட்சி பெண்கள், பாஜக பெண்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க. கேசவ விநாயகம் அந்த ஆளு RSS காரன். ஒருத்தர் மேல 142 பேர் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. இவங்க பேசுறாங்க பேச்சு. அப்புறம் ஒருத்தன் வந்து பூஜை ரூம்ல உட்காந்துட்டு என்னமோ பண்ணிட்டு இருந்தானே. இந்த கும்பல்லாம் பாலியல் சுரண்டலை பத்தி பேசலாமா? இந்தியா முழுதும் பாலியல் சுரண்டலை பக்காவா பண்ணிட்டு இருக்கிற கேடுகட்ட ஒரு கட்சி இந்த கும்பல்.